மண்டபம் அடுத்துள்ள சாக்கோகோன் வலசை ஊராட்சி கடற்கரையில் மீனவர்கள் பயன்படுத்தி வந்த கடற்கரையில் இந்திய கடலோர காவல் படையினர் முழுமையாக அடைத்து கட்டுமான பணிகள் மேற்கொள்ள உள்ளதை தடுக்க கோரி 3 கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தில் இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான அலுவலகம் உள்ளது. இந்த அலுவலகத்தை விரிவாக்க செய்திடும் வகையில் மண்டபம் ஒன்றியம் சாத்தகோன் வலசை ஊராட்சியில் கடற்கரையை ஒட்டி 50 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சாத்தகோன் வலசை ஊராட்சியின் பிள்ளையார் மடம், தில்லையந்தல், உடையார் வலசை ஆகிய கிராமத்தில் உள்ள மீன்பிடி தொழிலாளர்கள் பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த கடற்கரை பகுதியை அடைத்து இந்திய கடலோர காவல் படையினர் கட்டுமானம் மேற்கொள்கின்றனர். இதற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அங்கு நடைபெற்ற பணியை தடுத்து நிறுத்தியதுடன் மீனவர்கள் பாதிப்பு ஏற்படாத வகையில் கட்டுமான பணி மேற்கொள்ள வேண்டும் என இந்திய கடலோர காவல்படை அதிகாரிகளிடம் வலியுறுத்தி இருந்தனர். இதனைத் தொடர்ந்து 3 கிராம மக்களின் மீன்பிடி தொழில் மற்றும் கோயில் திருவிழா நாளில் முளைப்பாரி கடலில் கரைக்கும் நிகழ்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என 3 கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோனிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
தொழிலாளி கூலி தொழிலாளியாக பணிபுரியும் அந்த கூலி தொழிலாளிகளுக்கே இப்போ இடையூறு என்னென்னா, இந்திய கடலோர காவல்படை இப்போ ஒரு 3 நாளாக பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகத்தில் அனுமதி வாங்கினாங்களா வாங்கலையாங்கிறதுலாம் தெரியல. மணலை பார்த்தீங்கன்னா, மணல் நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா கண்ணீர் தான் ஒரு எல்லாருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 ஜேஜேபி, ஒரு 40 டிராக்டர். அப்புறம் மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் தொடர்பு கொண்டு village admission officer, RI, DD இவங்களுக்கெல்லாம் தொடர்பு கொண்டோன்னே உடனே ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. பார்த்துட்டு அந்த கான்ட்ராக்டர் முதலாளியை கான்ட்ராக்ட்காரில் பிடிச்சி நீங்கள் ஏன் இப்படிலாம் மணல் தோண்டி யார்கிட்ட அனுமதி வாங்கினீங்கன்னு. ஆனால் அதை வந்து எந்த ரீதியில் அவங்க இந்த தடுப்பு சுவர் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, கடல் மழை காலத்தில் வேதாள பக்கத்தில் முகத்துவாரம் ஒன்று இருக்குது. அந்த முகத்துவாரத்துலேருந்து தண்ணி வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவன் தடுப்பு சுவர் விட்டா பிள்ளை மடம், உடையாறு வலசை, இது திருநாச்சம் குடியிருப்பு மக்கள்லாம் ஃபுல்லாக தண்ணி உள்ளே புகுந்துடும், ஊருக்குள்ளேயே புகுந்துடும். அதனால வந்து இதை வந்து கண்டிப்பாக நிறுத்தணும். நிறுத்திட்டு நீங்கள் கடலோர காவல்படை நமக்கு வந்து தேவை தான், அது நான் வந்து மறுக்கலை. ஆனால் எங்களுக்கு வாழ்வாதார பிரச்சனையை ஒதுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள்.